அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரிய சித்தி எந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரம் தான் காரிய சித்தி எந்திரம், சரிங்களா? இந்த காரிய சித்தி எந்திரம் எந்த தெய்வத்தை மூலமாக வச்சு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆதிபராசக்தியை மூலமாக வச்சு இந்த காரிய சித்தி எந்திரத்தை உருவாக்கியிருக்காங்க, சரிங்களா? அதாவது இந்த காரிய சித்தியை நம்ம எந்த எந்திரத்தை எதற்கெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சில பேர்களுக்கு தொழிலாக இருக்கட்டும், செய்கிற செயலாக இருக்கட்டும், சுற்றி வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த காரியத்தை தொட்டாலுமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போனா நம்மளை சுற்றி என்ன செய்ய இருக்கும்னா, காரிய தடைகள் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த காரிய தடைகளெல்லாம் உடைச்சு அந்த சரி செய்கிறதுக்கு நம்ம இந்த ஆதிபராசக்தியை முன்னிலையில் வச்சு செய்யப்பட்ட அந்த காரிய சித்தி எந்திரத்தை நம்ம என்ன செய்யணும், முறைப்படி ஒரு செப்புத்தகட்டில் எழுதி அதுக்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் வச்சு அந்த எந்திரத்துக்கு 1008 மந்திர உருக்களை கொடுத்து அந்த எந்திரத்தை சுருட்டி ஒரு செப்பு தாயத்திலேயோ ஒரு வெள்ளித்தாயத்திலேயோ அடைச்சு யாருக்கு காரிய தடைகள் ஏற்படுதோ அவங்களுடைய கழுத்துலையோ இல்லை மணிக்கட்டுலையோ அதை கட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய காரிய தடைகள்லாம் நீங்கி அவங்க போகிற காரியங்கள் வெற்றியோட முடியும், சரிங்களா? அதற்காக தான் இந்த காரிய சித்தி எந்திரத்தை வந்து பயன்படுத்துவாங்க, சரிங்களா? இந்த காரிய சித்தி எந்திரம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நம்மள்கிட்ட வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.